மூணு மாதம் தொடர்ந்து நீங்கள் பாருக்கு பணத்தை கட்டலைன்னா உங்கள் பார் லைசன்ஸ் கேன்சல் ஆகிடும். இவனு மூணு மாதம் பணம் கட்ட மாட்டானுங்க. கட்டாமல் பேர் லைசன்ஸை அஃபிஷியலாக காலி பண்ணுவாங்களா? காலி பண்ணதுக்கு அப்புறமும் இவனும் பாவலா காட்டி லைசன்ஸ் இருக்கிறது போல பாவலா காட்டிக்கிட்டு பாரை ஏழை எடுத்துருக்கணும் கட்டிக்கிட்டு அதே பாரை திரும்ப அவனாலே நடத்துவானுவோம். நடத்தி மாதம் மாதம் ஒரு tasmac பார்க்கில் வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா கவர்மெண்ட்டுக்கு ஃபீ கட்டணும்னு வச்சுங்களேன். அந்த அறுபதாயிரம் ரூபா செந்தில் senthilbalaji குரூப் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடும். ஒரு ரூபா பொறுமானம் உள்ள தண்ணி பாக்கெட்டை பத்து ரூபாய்க்கு விற்பானுவோம். ஒரு ரூபா பொறுமானம் உள்ள பிளாஸ்டிக் டம்ளரை பத்து ரூபாய்க்கு விற்பானுவோம். பாருக்குள்ளெல்லாம் தண்ணி பாட்டில் விற்பாங்க. அந்த தண்ணி பாட்டில் ஸ்ப்ரிங் தண்ணி பாட்டில் தான் வரும். ஸ்ப்ரிங் தண்ணி பாட்டில் தயாரிப்பாளர் ஓனர் யாரு இந்த உலகத்துக்கே தெரியும். அஞ்சு ரெண்டு ரூபா பொறுமானம் உள்ள நிலக்கடலை பாக்கெட்டை பத்து கல்லையை போட்டு பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறானுங்க. அங்கே உள்ளே வந்து அடுப்பு வச்சு சமைக்கக்கூடாது. ஒரு பார் நடத்திங்கன்னா அங்கே அது அடுப்பு வச்சு சமைக்கக்கூடாதுங்கிற ரூல்ஸு. ஆனால் அடுப்பை வச்சு தந்தூரி சிக்கன்லேருந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து எல்லா நான்வெஜ் ஐட்டமும் தயாரித்து அங்கே சமைச்சு கொண்டு வந்து விற்கிறானுங்க.